தண்ணி சோர்ஸ் அங்க இருக்கும்.
ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித் துறை பி பி சி தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலச்சங்கம் மாநில செயலாளர் பி.
ஓவர்சிட்டி டேங்க் பழைய டேங்கா இருக்கும், அது தண்ணி விட மாட்டான், அதுல மழை பெஞ்சா நிற்கும்.
தயாளன் ஏற்பாட்டில் மாநில தலைவர் எம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கண்டுபிடிக்கிற பணி தான் நம்மளுடைய பணி.
இளங்கோவன் தலைமையில் மே ஒன்று தொழிலாளர் தினம் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஸ்ருதி ஸ்ரீ மஹாலில் நடைபெற்றது.
கக்கூஸ் கழுவுறது தான், ஹெச்ஐ வீட்டுல துணி துவைக்கிறது தான், பிஎம் வீட்டுல சட்டி துவைக்கிற வேலை கிடையாது.
இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
நம்ம பணி சிறப்பான பணி.
ஒன்று. ஆண்டு முழுவதும் தங்குதடையின்றி பணி வழங்க வேண்டும்.
நம்ம பணியை யாருமே கேவலப்படுத்தக்கூடாது.
இரண்டு.
மிக சிறந்த பணி, சாதாரண விஷயம் இல்லை.
தொகுப்பூதியத்தில் பணி வழங்கிட வேண்டும். மூன்று. திருச்சி மாவட்டத்தில் திருவெறும்பூர் ஒன்றியத்தில் மதுரை கோர்ட் மூலமாக வந்த நபர்களை பழிவாங்கும் நடவடிக்கையை கைவிடுக.
இன்னைக்கு ஒரு தாய்மாருக்கு ஒரு பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஒரு தாய் என்ன செய்வாளோ அதை தான் நம்ம மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த நபர்களுக்கு தொடர்ந்து பணி வழங்கிடுக. நான்கு. திருச்சி மாவட்டத்தில் துணை இயக்குனர் அலுவலகத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கொசு ஒழிப்பு பணியாளருக்கு ஒன்று மாதம் வேலை வழங்கப்பட்டுள்ளது.
நம்மளுடைய பணி வந்து முக்கியமான பணி. ஒரு பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னா தாய் என்ன பார்த்துட்டு பதறுவாளோ அதே மாதிரி ஒருத்தனுக்கு தெரு தெருவில் காய்ச்சல் வந்துருச்சுன்னா நம்ம அலையிற அழைச்சு நாய் அழைச்சு பேய் அழைச்சு அலையணும்.
அந்த பணியாளர்களுக்கு இன்று வரை ஊதியம் வழங்கப்படவில்லை. உடனடியாக ஊதியத்தை வழங்கிடுக. ஐந்து. சிட ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கிடுக. ஆறு. கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு ஊதியத்தை பிரதி மாதம் ஏழாம் தேதிக்குள் வழங்கிடுக. ஏழு. கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கிடுக. மேற்கண்ட தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மாரிசாமி மாநில செயற்குழு உறுப்பினர். வீரமணி மாநில செயற்குழு உறுப்பினர். ராமகிருஷ்ணன் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து.
நீங்க எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும். சந்தா காசு மாசம் மாசம் தலைவருக்கு எப்படியும் நம்ம வாங்க கண்டிப்பா கொடுத்தாகணும். ஏன்னா.
மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் கூறி இன்று மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகி ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கையில் எங்களுடைய கோரிக்கை இடம்பெற வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அதை முந்நூற்றி பதினேழாவது கோரிக்கையாக இடம்பெற செய்துள்ளார்கள். அதை எங்களுக்கு தொகுப்பூதியத்திலாவது பணியமர்த்த வேண்டும். பணியாளர்களுக்கு ஒரே மாதிரியான ஊதியத்தை தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்திட வேண்டும். அடையாள அட்டை கிடையாது. பணி பாதுகாப்பு எந்த பணியாளருக்கும் கிடையாது. கோர்ட்டு மூலியமாக வந்த பணியாளர்களை ஒரு சில பணியாளர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதை கைவிட்டு அந்த ப பழைய பணியாளருக்கு முன்னுரிமை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும். திருச்சி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் துணை இயக்குநர் அலுவலகத்தின் மூலம் மார்ச் மாதத்திற்கான ஒரு மாதம் வேலை வழங்கப்பட்டுள்ளது. அந்த பணியாளருக்கு இன்று வரை அந்த சம்பளம் வழங்கப்படவில்லை. அதை உடனடியாக வழங்க வேண்டும்.